அன்பார்ந்த மாதா பிதா குரு தெய்வம் மாணவ மாணவிகள் அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் மாணவன் கல்வி அகாடமி யூடியூப் சேனல். இப்போ வேரியஸ் டிஸ்ட்ரிக்டில் 6th 7th 8th 9த்துக்கான third mid term test time table வந்து பார்த்தீங்கன்னா ரிலீஸ் பண்ணிகிட்ருக்காங்க. Already Villupuram district time table பார்த்தோம், அதே மாதிரி வந்து சென்னை டிஸ்ட்ரிக்ட் பார்த்தோம். இந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா திருப்பத்தூர் மாவட்டத்தோட மாவட்ட முதன்மை கல்வியில் உள்ள 6th 7th 8th 9த்துக்கான third mid term test February 2025க்கான time table வந்து பார்த்தீங்கன்னா ரிலீஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க. கிட்டத்தட்ட 38 மாவட்டத்துலையுமே டைம் டேபிள் வந்து பார்த்தீங்கன்னா ரிலீஸ் பண்ண போகிறாங்க. இந்த பிப்ரவரி எண்டில் தான் நமக்கு அந்த தேர்டு மிட்டம்ங்கிறத வந்து பார்த்தீங்கன்னா கண்டக்ட் பண்ணுவாங்க. ஸோ அது முடிஞ்சதுக்கப்புறம் ஸ்ட்ரைட்டாக ஆனுவல் எக்ஸாமினேஷன் தான் ஏப்ரலில் எழுதுவீங்க. ஸோ அதன் அடிப்படையில் டைம் டேபிள் பார்க்கலாம். ஸோ மறக்காத மாணவன் கல்வி அகாடமி, Manakkar Kalvi Academy YouTube channel subscribe பண்ணி கீழே இருக்கிற பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் திருப்பத்தூர் மாவட்டம் பொறுத்த வரைக்கும் தேர்டு மிட்டம் எக்ஸாம் பிப்ரவரி 2025க்கான ஒரு அஃபிஷியல் டைம் டேபிள். ஸோ 11 மணிலேருந்து 12 மணி, 11:15லேருந்து 12:45 வரைக்கும் மார்னிங் ஒரு எக்ஸாம் கண்டக்ட் பண்ண சொல்லியிருக்காங்க. 3 மணிலேருந்து 4:30 மணி வரைக்கும் ஒரு எக்ஸாம் கண்டக்ட் பண்ண சொல்லியிருக்காங்க. ஒரு நாள் 2 எக்ஸாம் நடக்கும். கொஷின் பேட்டர்ன் வந்து 30 மார்க் தான் இருக்கும். 25ஆம் தேதி தமிழ் காலையில், மதியம் வந்து இங்கிலீஷ், 26ஆம் தேதி காலையில் மேக்ஸ், மதியம் வந்து science, including 6th 7th 8th 9th எல்லாத்துக்கும் ஒரே மாதிரி தான். 27ஆம் தேதி வந்து பார்த்தீங்கன்னா சோஷியல் சயின்ஸ் 6th 7th 8th 9த்துக்கு. அதே மாதிரி இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா நமக்கு கொடுத்துருக்காங்க பாருங்கள், 3 மணிலேருந்து 4:30 மணி வரைக்கும் சயின்ஸ் எக்ஸாம் வந்து பார்த்திங்கன்னா நடக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. 27ஆம் தேதி சோஷியல் சயின்ஸு, அதுக்கப்புறம் ஆப்ஷனல் லாங்குவேஜ் அப்படிங்கிற மாதிரி தான் டைம் டேபிள் வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரேம் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த டைம் டேபிள் வந்து பார்த்தீங்கன்னா ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஸோ கண்டிப்பாக வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்தால் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளுக்கு ஷேர் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.